இங்க பாருடி, அடுக்கலையில எண்ணெயை நல்லா பக்குவமா காய்ச்சி வச்சிருக்கேன் பாத்துக்க. பிள்ளை எந்திரிச்சதும் மொதல் வேலையா காப்பி குடிக்கிறதோ இல்லையோ அது தலையில அந்த எண்ணெயை ராவி விட்டு நல்லா சூடு பறக்க தேய்ச்சி அந்த மசாஜ் அது இதுன்னு என்னவோ சொல்றாவல அதெல்லாம் பண்ணி விட்டு நல்லா வெந்நில குளிப்பாட்டி விடணும். அப்பதான் அதுக்கு உடம்பு வலிலாம் கேட்கும். பிள்ளைக்கு சூடு தாவி போச்சு போலட்டு இருக்கு. காலையில போய் பார்க்க கண்ணெல்லாம் பொங்கி கிடக்கு, கண்ணே திறக்க முடியல அவனுக்கு.
எங்க தண்ணின்னு ஒன்று கண்ணில் பார்த்தா தானே. நாள் முழுக்க லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு, செல்ஃபோனு அது இது நோண்டிட்டு கிடக்குதுங்க. அது சூடு தாவி போய் உடம்புல இருக்க தண்ணிலாம் வத்தி தான் போகும். சாதாரண குடிக்கிறதோட கூட கொஞ்சம் நிறைய குடிக்கணும். ஆனால் இவன் நார்மலாக குடிக்கிற தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறானே. பரவு சூடு தவமா என்ன செய்யுங்கிற? சோறு தண்ணி இல்லாமல் ராத்திரியும் பகலமா இப்படி மாஞ்சி மாஞ்சி வேலை பார்த்து பார்த்து உடம்பையே கெடுத்துக்கிறான். உடம்பு மேலே கொஞ்சம் கூட அக்கறையே காட்ட மாட்டேங்கிறான். அது நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்கு. பிள்ளைய பாரு, பிள்ளை மாதிரியா இருக்கு. எங்க ஒரு வார்த்தை கூட நம்ம பேச்சு சுத்தமா கேட்கவே மாட்டேங்கிறான். சரி, காலகாலத்துல கால் கட்டு போட்டாலாது அவன் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து அவ அதட்டினாலாது அவ பேச்சையாவது கேட்டு நடப்பான்னு பார்த்தா கொஞ்சம் கூட அசைஞ்சே கொடுக்க மாட்டேங்கிறானே. கல்யாணம்னு பேச்சை கேட்டாலே போதும் கார தூரம் ஓடிவிடுறான்.
ஆமாண்டி, என்ன இருந்தாலும் வயசு பிள்ளைல, அதான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு விளையாட்டு புத்தியில இருக்க தான் செய்யும். நாம தான் அதுக்கு பக்குவமா பேசி புரிய வைக்கணும். நாம கோவப்பட்டா காரியம் நடக்குமா? சரி, நீ சொன்னா கேட்க மாட்டான். நானே அவனுக்கு எண்ணெயை தேய்ச்சி குளிப்பாட்டி விடுறேன்.
என்ன இன்னும் அவனை பச்சை குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கியாக்கும். வாயில வரலச்சா கடிக்க தெரியாத பாப்பாவா அவன்? அவனுக்கு என்னத்துக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா பத்து பிள்ளை பெத்து போட்டிருப்பான். நீ என்னடானா பச்சை பிள்ளை கணக்கா மடியில கடத்தி எண்ணெயை ராவி குளிப்பாட்டி விடணுங்கிற.
எம்மாடி, ஆசைப்படுறதுக்கு ஒரு அளவுன்னு ஒன்று வேண்டாமா? பத்து பிள்ளையா நீயும் தான் ஒரே அடி அடிச்சு விடுற.
ஒரு பேச்சுக்காரி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறேனே, அப்படியாச்சும் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கட்டுமே. உண்மையில என்ன நடக்கவா போகுது?
சரி சரி, கவலைப்படாத. காலகாலத்தில் நடக்க வேண்டியது நடக்க தான் செய்யும். அதை நீ நினைச்சாலும் மாற்ற முடியாது, நான் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அந்த ஆண்டவன் விருப்பம் என்னவோ அதுதானே நடக்கும்.
அதுவும் சரிதான். அந்த கடவுளுக்கு என்னைக்குதான் நம்ம மேல இறக்கம் வர போதும் தெரியல, நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி காட்ட போதுன்னு தெரியல.
ஆமாம், இவன் பொண்டாட்டியாச்சும் ரொம்ப நல்லவளா வரணும்னு நானும் கோவில் கோவிலா ஏறி இறங்கிட்டு தான் கிடக்கேன். எங்க இன்னும் அந்த கடவுள் கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்கிறானே.
என்ன சார், என்ன யோசனை? ஹலோ, உங்களை தான்.
ம் ஒன்றும் இல்லைம்மா.
என்னாச்சு இந்த ஆளுக்கு? கடைக்கு போயிட்டு வந்த நேரத்துல இருந்து ஆளே தெரியலையே. இந்த கிழவிங்களா யாராவது பத்த வச்சிருக்குமோ? எதா இருந்தாலும் நம்ம கிட்ட போட்டு உடச்சிருவானே. நமக்கே தெரியாம மெயின்டைன் பண்றானா? அப்போ நிச்சயமா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இல்லை நம்மளை பத்தி ஏதாவது தப்பு தப்பா அந்த கிழவிங்க போட்டு கொடுத்துருக்குமா? இருக்கும் இருக்கும். அதுக்கு ரெண்டு பொல்லாத கிழவிங்களாச்சே, நம்மளை ஆட்டி தானே படைக்கு. இன்னைக்கு நமக்கு ஏதாவது தெரிஞ்சா நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம், சண்டை போடுவோன்ட்டு தான் இவன் பயந்துட்டு நம்மகிட்ட எதுவும் கேட்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவனோட தம்பிக்காரன் வேற ஊர்லேருந்து வந்து இறங்கியிருக்கான்ல. ம் அவன் நிம்மதி கெட்டக்கூடாதுதான் பாப்பா இந்த ஆளு. இவனுக்கு நம்ம மேலே எங்கே அக்கறை இருக்கு? இவனுக்கு இவன் தம்பி, இவன் ஆத்தா, இவங்க குடும்பம் தான் முக்கியம். அதுக்கு பிறகு வேணா நம்மளை லிஸ்ட்ல போட்டு வைப்பான்னு நினைக்கிறேன் கடைசியா. உன்னேதாயா என்ன யோசனைன்னு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லாம ஆடு திருடுன கள்ள நாட்டம் இங்கிட்டும் அங்கிட்டும் கண்ணை உருட்டி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ரோட்டையே எட்டி எட்டி பம்மிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறேன். இதுதாப்புல ஒரு ஆள் குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்கேன். நான் உன் கண்ணுக்கு தெரியல, இங்கேருந்து அங்கே பாஞ்சி போறேன். கேட்டா ஒன்றும் இல்லைங்கிற. சொல்லு என்ன பிரச்சனை? என் மாமியாக்காரங்க ரெண்டு பேரும் உன் காதுல எதுவும் மந்திரம் ஓதி விட்டாளுங்களா?
நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாத. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நானாவது யோசிக்கிறதாவது.
அதானே, அதுவும் சரிதானே, மூளை இருந்தா தானே. நான் ஒரு மனசி உன்னைய பார்த்து கேட்குறேன் பாரு. அது மூளை இருக்கிறவன் கவலை
என்ன என்னைய மட்டும் தட்டுறியா?
இல்ல, உண்மையை சொல்றேன்.
ஸ்னேகா,
என்னையா சத்தம் கூடுது? என்ன உன் தம்பிக்காரன் இங்க இருக்கிறான்ற தைரியமா?
நீ நினைக்கிற மாதிரி பெரிய சிந்தனைலாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் செய்யலாம் தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அடைச்சி இதுதானா? இதுக்கா இம்புட்டு பலமா யோசிக்கிறவன் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஒரு செகண்டு சின்னதா ஆசைப்பட்டுட்டேன், நீ ஏதோ பெரிய கோட்டையை பிடிக்க போறேன்ட்டு. அதுக்கெல்லாம் ஒரு தகுதின்னு ஒன்று வேணும். அது எங்க இருக்கு உன்கிட்ட? ம், உனக்கு என்னைக்கு மூளை வந்து யோசிச்சு நாமளும் சந்தோஷமா இருக்கிறது. ஓ, நடக்கிற காரியமா அதெல்லாம்?
ஏன் ஸ்னேகா வார்த்தையா இப்படி ஊசி ஏத்துற?
என்ன பண்றது, போக்கு முட்டி போய் கிடக்கேன். அதான் இப்படி கொஞ்சம் பேசியாது என் மனசு கொஞ்சம் ஆறுதல் அடையட்டுமே. அது கூட வேண்டாங்கிறியா? இந்த ஒரு சந்தோஷம் கூட என் வாழ்க்கையில இருக்கக்கூடாதா?
புரிஞ்சுக்கோ ஸ்னேகா, நீ நினைக்கிற மாதிரி யாரும் எதுவும் சொல்லிலாம் எனக்கு கொடுக்கல. சொல்லி தந்தா அதை அப்படியே வந்து கேட்குற அளவுக்கு புத்தி இல்லாதவனா நான். நீ பசி தாங்க மாட்டேன், அதான் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும்ல, அதான்.
எப்ப பாரு திங்கிறதுலே இருக்கான் பாரு. ஒப்புக்கு கூட உனக்கு நல்லதா யோசிக்கிறேன்னு சொல்றானா பாரு.
காலையிலே ஆரம்பிச்சிட்டா பாட்டி சண்டையா.
ஆமாண்டி விடு, இது என்ன புதுசா? இன்னைக்கு நேற்று நடக்குது. கல்யாணம் ஆகி வந்த நாள்ல இருந்து அவன்கிட்ட சண்டை தானே போட்டுட்டு கிடக்கா அவன். என்னைக்கு ஒத்துமையா சந்தோஷமா ரெண்டு குடும்பம் நடத்திச்சிங்க?
ஏண்டி விடிஞ்சதும் இவளுக்கு வேற வேலை வெட்டியே இருக்காதா? அவன்கிட்ட எதையாவது ஒன்று புழு புழுன்னு பிடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காட்டி. ச்சே, அவளும் நிம்மதி இல்லாம அவன் நிம்மதியும் கெடுத்து ஏன்டி இவ மட்டும் இப்படி இருக்கா கிறுக்கி?
சண்டை நடக்காம இருந்தா தான் ஆச்சரியப்படணும்.
அதான் சொல்றேன், இப்போ எதை பிடிச்சி தொங்குறான்னு தெரியலையே. தெரியாதனமா இந்த கிறுக்கி என் பிள்ளைக்கு கட்டி வச்சு அவன் வாழ்க்கையை படுகொலியில தள்ளிட்டேன் நான். இந்த பாவத்தை எங்க போய் தொலைக்க போறேனோ தெரியல.
சரி சரி விடு, புலம்பாத. புலம்புறதால மாற போறது எதுவும் கிடையாது.
அது என்னவோ நெசந்தான், இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதடி. இங்க பாரு, இந்த சின்னவன் வந்து கிடக்கான், அவனை ஒரு எட்டு வந்து பார்க்கலாம், அதுதான் முடிய மாட்டேங்குது. நான் நுண்ணி வயசுல மூத்தவ, அவன் இளைய வந்தவன், அவன் வந்து எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டானா, என்கிட்ட வந்து பேச மாட்டானா, என்னை பார்க்க மாட்டானான்ட்டு ஏழு முழத்துக்கு நீட்டி முழக்கவா. சரி, அதுதான் முடிய மாட்டேங்குது. ஆனா அவனுக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது சமைச்சாவது கொடுக்கலாம்ல, அதுவும் முடிய மாட்டேங்குது. அவனை என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இங்கே வந்து தலையை நீட்டான். அந்த நாட்கள் பிரச்சனை பண்ணாமல் இருக்கலாம்ல. வாயை கையை பொத்திக்கிட்டு பிரச்சனை பண்ணாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு அப்பமும் தேவையில்லாமல் ஏதாவது கிண்டி பறக்கி சண்டையை இழுத்து விட்டுட்டு இதில் அந்த அம்மா மாமியா மேலையும் புருஷன் மேலையும் ஏழு முழத்துக்கு குற்றப்பத்திரிக்கை வேற வாசிக்க செய்கிறான். அவளை என்னடி பண்ணுறது? அதாண்டி ஏட்டு சொரக்க கறிக்கு உதவாதும்பாங்க, அது சரியாக தான் இருக்கு. குறைக்கிறனா என்னைக்குமே கடிக்காது.
பேச்சு இருக்கிற அளவுக்கு அவகிட்ட செயல்ல ஒன்றும் இல்லை, அதை தானே சொல்ல வரேன்.
ஆமாம், அதை சொல்லி மட்டும் என்ன ஆகுது போ. நான் ஐயோ எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமோ தெரியல, இவகிட்ட கடந்து நாயா பேயா அலைஞ்சு தொலைச்சிட்டு கிடக்கண்டி. சீ, நிம்மதியாக சுத்தமாக இல்லை.
சரி கவலைப்படாத விடு. காலமும் நேரமும் கூடி வரும்போது எல்லா நல்ல மாற்றங்களும் நடக்கும், எல்லா நல்லதும் நடக்கும்னு நம்புவோம். நம்ம கையில் என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம்.
கையில இருக்கிறத வச்சு செலவு பண்ணி குடும்ப வாழ்க்கையை நடத்தி சந்தோஷமா வாழ்றவ தாண்டி ஒரு நல்ல குடும்ப பொம்பளை. அதை விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டோன்னு வையேன், என்னைக்கா இருந்தாலும் சரி ஒரு நாள் கையில இருக்கிறதும் சுத்தமா தொடச்சிக்கிட்டு தானே போவோம். அது அவளுக்கு யாரு சொல்லி புரிய வைக்கிறது? அது தெரிஞ்ச அந்த நாய் ஏன் முதல்ல இப்படி இருக்க போகுது? ஒன்று சொல் புத்தியாச்சும் இருக்கணும், இல்லை சுய புத்தியாச்சும் இருக்கணும். அது ரெண்டுமே அங்கே கிடையாது. ஆத்தா என்ன ஓதுறாலோ அது மட்டும்தான் தலையில ஏறி நிற்கிது. அவ ஆத்தாக்காரி அங்கே என்ன எழுதி தராலோ அதை அப்படியே இங்கே படிச்சு ஒப்பிக்கிறா. சாவி அங்கே இருக்கு, தலையாட்டி தஞ்சாவூர் பொம்மை இங்கே இருக்கு. அவ ஸ்க்ரூ கொடுத்தோன்னே இவ இங்க ஆடாத ஆட்டெல்லாம் ஆடி தொலைக்கிறா. அவளும் ஒரு பொம்பளை தாண்டி, கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒன்று இல்லையாக்கா அவளுக்கு. பாவி மட்டை. இந்த நாய் எப்ப நம்ம வீட்டில் காலடி எடுத்து வச்சாலும் தெரியல, அன்னையிலேருந்து என் நிம்மதி தொலைஞ்சு போச்சுடி.
சரி, புலம்பிட்டே இருக்கிறதால உனக்கு தேவையில்லாம ப்ரெஷர் தான் கூட்டிட்டு இருக்கும். சரி விடு, விட்டு தள்ளு, போயிட்டு போகுது, என்ன பண்ணி தொலைய. சரி வா, நான் அவனை போய் எழுப்போம். விட்டா ஒரு நாலு முழுக்க தூங்கிட்டு கிடப்பான்.
ஆமா நீ சொல்றதும் சரிதான். இந்த பிள்ளை முகத்தை பார்த்தாச்சும் கொஞ்சம் மனசை தேத்திக்கிட வேண்டியதான். வேற என்ன செய்ய? சரி வா போவோம், அது வேற பசியில சுருண்டு கிடக்கு.
இவ்வளோ இறக்க மனசை கொடுத்த ஆண்டவன் உனக்கு மருமகளை மட்டும் நல்லா தராம போயிட்டானே. என்னதான் இவ மருமகக்காரியா அவ பரத்தால இம்புட்டு கிளி கிழிச்சாலும் மருமகக்காரிக்கு ஒரு பிரச்சனைனா ஆளுக்கு முன்னே இவ தான் தலையை நீட்டி என்னன்னு கேட்பான். அவளுக்கு ஏதாவது செய்யணுமான்னு பார்ப்பான். இம்புட்டு பாசக்காரியான ஆள் இவ. ஆனா இவளை தான் அவ பதம் பார்க்கா. என்ன செய்யறது, ஒன்று நல்லா அமைஞ்சா என்னொன்று கோண கிளி கிண்டிடுதே. இதுவும் கடவுளோட விளையாட்டுல ஒரு பகுதி தான் போல இருக்கு. ம் அப்படிதான் சொல்லி மனசை தேத்திக்கணும். வேற என்னத்தை சொல்லப்போ. ஆமா, ஏன் நீ ஏன் சமையல் பண்ணணுங்கிற? ஏன் உன் ஆத்தாளுக்கு என்ன கேடுகாலம் வந்துச்சா? எல்லா நாளும் அந்த பொம்பளை தானே சமையல் பண்ணும். இன்னைக்கு என்ன ஆச்சு, புதுசா உன் தலையில கட்டியிருக்கு, எங்கடா ஊச வர போகுதாமா?
என்ன பேச்சு இதெல்லாம்? ஏன் என் அம்மா மட்டும் தான் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமா? நீ செய்ய மாட்டியா? அவளுக்கு தலையெழுத்தா என்ன? அவளும் உன்ன மாதிரி ஒரு பொம்பளை தானே. அவளுக்கும் கை கால் வலி உடம்பு வலி எல்லாம் உன்ன மாதிரி தானே இருக்கும். உனக்கு ஒரு நியாயம், அவளுக்கு ஒரு நியாயமா?
என்னையா அம்மா மேல திடீர் கரிசனா பாசம் பொத்துக்கிட்டு பாயுது போல. ஏன் உன் தம்பிக்காரன்ட்ட ரூபா எதுவும் வாங்கி தரேன்னு சொன்னாலும் ஸ்பெஷலா எதுவும் கவனிக்கிறேன்னு சொல்லிட்டாளா?
ஏன் காசு கொடுத்தாதான் நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தாளம் போடுவேன்னு நினைக்கிறியா? உள்ளதான் சொல்றேன், நானும் டெய்லி நடக்கிறத பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எனக்கே மனசு பொறுக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு நாள் உன்கிட்ட பேசணும் இது சம்மந்தமா நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதான்
ஓஹோ, இப்பதான் சாருக்கு ஞானோதயம் வந்திருக்கா? இவ்வளவு நாள் வரலனா அப்போ இன்னைக்கு உன் தம்பிக்காரன் புதுசா முளைச்சிருக்கான், அதான் உனக்கும் அருள் வந்து இறங்கியிருக்கு, அப்படிதானே?
அவளுக்கும் வர வர வயசாகிட்டே போகுதுல்ல. இது என்ன ஓடி பிடிச்சி விளையாடுற வயசா? எல்லா நேரமும் தெம்பா அலைஞ்சு வேலை பார்க்கறதுக்கு. அவளுக்கும் ஏழாமெல்லாம் வரதான் செய்யும். முடியாம போகும்போது நாம தான் வந்து அவளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கட்டி எல்லா வேலையும் செய்யணும். வயசாகி தவங்குற காலத்தை தான் பெத்த பிள்ளைங்க பார்க்கணும் பாங்க. ஆனா இங்க என்னடானா எல்லாம் தலைகீழா நடக்குது.
எவன் வேண்டானது வேணா உன் ஆத்தக்கரையை தலையில தூக்கி வச்சு சுமந்துட்டு நட, யாரு கேட்க போறா உன்ன? ஆனா நான் எதுவும் செய்யணும்னு மட்டும் நீ எதிர்பார்க்காத, அது மட்டும் என்கிட்ட நடக்கவே நடக்காது. ஆனா இப்ப நல்லா தானே இருக்க. உன் ஆத்தாக்கறி உன்கிட்ட வந்து சொன்னால இன்னைக்கு என்னால வீட்டு வேலை எதுவும் செய்ய முடியாது, எனக்கு லீவு வேணும்ட்டு. ஏன் ஓய்வு எடுக்கணும்னு மேடம் முடிவு பண்ணிட்டாங்களாமா? நானும் அதே மாதிரி நினைச்சு முடிவு எடுத்தேன்னு வையேன், இந்த வீட்டுக்கு ஒத்த பைசா கூட தர மாட்டேன்.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நீ தேவையில்லாம ஏன் அதை இதையும் முடிச்சு போடுற?
ஓஹோ, காசுன்னு சொன்னதை பயம் எட்டி பாக்கோ.
அப்படி இல்ல, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சிக்க. அத்தனால தான் அவ மாடு மாதிரி மாங்கு மாங்குன்னு வீட்டு வேலை அம்பட்டும் கடந்து செய்யறான். இன்னைக்கு ஒரு நாளாவது அவளை விட்டு வைக்கலாம்ல. ஊர்ல இருந்து தம்பி வந்திருக்கான், இன்னைக்கு ஒரு நாள் அவன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா. இதுல என்ன தப்பு?
அதானே கேட்டேன். இதுதான் சங்கதியா? அப்போ நான் நினைச்சது சரிதான். உன் ஆத்தாக்காரி தான் உன் காதுல ஏதோ ஓதி விட்டுருக்கா, அதான் நீங்க வந்து குதிச்சிட்டு கிடக்க.
அவ சொல்லி தான் நான் உன்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை. நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். அவ எனக்கு உடம்புக்கு முடியல, நான் தம்பி கூட ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் விடுறது ரொம்ப தப்பு. அவங்க மனநிலைமையை புரிஞ்சு அவங்க உடம்பு நிலையை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறதா தான் நமக்கு மரியாதை இருக்கும்.
விளங்கிடும். இங்க பாரு, அவ நல்லா கல்லாட்டம் திம்முன்னு தான் சுத்திக்கிட்டு அலையிறா. என் மாமியாருக்கு நீ நினைக்கிற மாதிரி எந்த குறையும் இல்ல. நீ ஏன் தேவையில்லாம தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு அவளுக்கு ஓவரா இடம் கொடுக்காத. அப்புறம் தலைமையில ஏறி நின்று ஆடுவா. எதா இருந்தாலும் சரி நம்ம கைக்குள்ள தான் வச்சுக்கணும். என்னையா முறைக்கிற? உன் ஆத்தால பத்தி சொன்னதை புசுக்குன்னு கோவம் எட்டி பாக்கோ. சும்மா உட்காந்துக்கிட்டு திண்ணியை தேய்ச்சிக்கிட்டு வெத்தலை பாக்க வாயில போட்டு மின்னுக்கிட்டு போறவங்க வரவங்க எல்லாம் பேச்சு கொடுத்து இழுத்து வச்சு ஊர்க்கதை பேசி வம்பு வழக்க மட்டும் தெம்பு இருக்கு, ஆனா சமையல் பண்ண மட்டும் முடியலையாமா?
பாருடி அவ என்ன பேச்சு பேசுறான்னு.
நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என் காதுல இவ்வளவுதான் செய்யுது.
நெஞ்சில எம்புட்டு தைரியம் இருந்தா மட்டும் மரியாதை இல்லாம இப்படி பேசுவா. மாமியான்ற நினைப்பு கொஞ்சமாச்சும் இருக்கான்னு பாரு.
நம்மள முதல்ல அவ மாமியாலாவே நினைக்கல, அப்புறம் எப்படி நமக்கு மரியாதை கொடுத்து பேசுவா?
நாம இம்புட்டு சத்தமா பேசுறோமே, அவங்க காதுல விழுந்தா என்ன நினைப்பாங்க? அந்த பயம் கொஞ்சமாச்சும் இருக்கான்னு பாரு.
சரி விடு, போய் ஒளிரா.
அப்படிலாம் லேசெல்லாம் விட முடியாதுடி. என்ன வார்த்தை பேசி கிழிக்கிற நம்மள. இப்பமே போய் அவளை ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு வரேன்.
எதுக்கு சண்டை நடக்கிறதுக்கா? இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நிம்மதியும் போறதுக்கா?
என்ன என்னடி அவ வாய்க்கிலேயே இம்புட்டு பேச்சு பேசுறா, அதை கேட்டுட்டு நாம சும்மா இருக்கணுங்கிறியா?
அதுக்கு தானே அவ பேசுறதே.
என்னது பேசுறதான் பேசி தொலைக்கிறாளே, அதை ரூமுக்குள்ள போய் பேச வேண்டியதானே? எதுக்கு இப்படி நடுக்கூடத்துல உட்காந்து இம்புட்டு சத்தமா பேசணுங்கிற? அது நம்ம காதுல விழுந்து நம்ம மனசு சங்கடப்பட்டு அப்ப ஏதோ பிரச்சனை பண்ணணுன்ற நினைப்பு தானே அவளுக்கு.
ஆமா, அதுக்குதான் அவ அடிபட்டு அப்படி பேசுறாங்கிற. அதுக்குதான் நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, கண்டும் காணாம போயிட்டோன்னு வையேன். அவ எதிர்பார்த்தது நடக்கலனா அதுவே அவளுக்கு நோஸ் கட்டா தான் இருக்கும்.
அப்ப வேணும்ட்டு நம்மளை சீண்டி பார்க்கறான் இப்படி கொக்கி போடுறாங்கறியா?
ஆமா, அவளோட எண்ணமே அதுதான். இன்னைக்கு யாரும் நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அதுக்கு எதிர்மறையா நம்ம இருந்து காட்டணும். அப்பதான் அவ முகத்துல கறியை பூச முடியும். நீ எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்க? அவ நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவ எதிரில் நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம்.
சரி, நீ சொல்றதும் சரிதான்.
ம், இப்பதான் நீ என் வழிக்கே வந்திருக்க.
ஜாடிக்கேத்த முடி அதானே.
என்ன இம்புட்டு பேசி பேசி ஒன்னும் தலை நீட்டா காணும். ஏதாவது ஒரு கிளவியாச்சும் மெல்ல தலை நீட்டி எட்டி பார்க்கன்னு பார்த்தா அசுலாம இருக்குதுங்களே ரெண்டும். சின்ன லேஸ்ல அடங்காது, துரு துருன்னு வாய் நீளுமே. பேச்சு கொடுக்காம இருக்குன்னா அப்ப பெருசுதான் அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ச்சே, அப்ப நம்ம இன்னைக்கு நினைச்சது நடக்காதா? கேட்டியா என்ன வார்த்தை பேசுறா பரவ?
ஆமாண்டி, நீ சொன்னதுதான் சரி. அப்போ சரிடி, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு பேசி கலகலப்பா இருப்போம்.
அதுக்கு தான் சொன்னேன்.
நாம சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு எதிர்ப்பதமா இருந்து காட்டுவோம்.
அது அதுதான் நல்லது. இப்பதான் நீ சரியா புரிஞ்சுட்டு நடக்கிற.